வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், கார்த்திகை மாதம் ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உள்ளார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சூரியனுடன் கேது மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுகிறீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக, தொழில் மிகச்சிறந்த ஒரு நல்ல வளர்ச்சி பெறும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இதுவரை உங்களுக்கு சுணங்கிய காரியங்கள் கூட, நீண்ட நாட்களாக தடைப்பட்டு ஜவ்வாக இழுத்து கொண்டிருந்த காரியங்கள் கூட இப்பொழுது சுறுசுறுப்பாக நடைபெற்று உங்களது மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் மேலும் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் உற்சாகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதுவரை உங்களுக்கு பகைவர்களாக இருந்தவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நட்பு கரம் நீட்டக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதிகள் மற்றும் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்களது குடும்ப ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் பாதுகாப்பாக வைப்பது மிக மிக அவசியம். ரகசியம் என்பதை ரகசியமாக வைத்திருப்பது என்பதை பாதுகாப்பாக வைத்திருப்பதுதான். அதை மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் சில மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உடல் நலத்தில் சற்று கவனமாக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சிறு தொந்தரவுகளையும் உடனடியாக பார்த்து சரி செய்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது.
இன்றைய தினம் உயர் பதவியில் இருப்பவர்கள் அல்லது உயர் நிலையில் இருப்பவர்களை நீங்கள் சந்திக்கும் போது சற்று பதற்றமாக வாய்ப்புகள் உள்ளது. அந்த பதற்றத்தின் மூலமாக உங்களது நம்பிக்கையை தன்னம்பிக்கை இழந்து விடுவீர்கள் என்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். யாரை சந்தித்தாலும் அவர்களுடன் சற்று நிதானித்து பொறுமையுடன் பேசுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களது நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் உங்களது முதலீடுகளில் உங்களது தொழில் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். மேலும் உங்களது உங்களது மதிப்பு உயர்த்தக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு இன்றைய தினம் சரியான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது தினம் உங்கள் இன்றைய தினம் உங்களது கடமைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். கடமைகளை புறக்கணித்தால் இன்றைய தினம் உங்களுடன் நெருக்கமானவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு கவனமாக விழிப்புணர்வுடன் உங்களது அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும். மேலும் இன்றைய தினம் உங்களது கடமைகளை எந்தவித தவறும் இல்லாமல் கண்ணும் கருத்துமாக செய்வது மிக மிக அவசியமான ஒன்றாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாக அமைய இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது கடமைகளை கரெக்டாக செய்வது மிக மிக அவசியம். இதனால் உங்களது வாழ்க்கை, காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையானதாக மாற்ற முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக இதை செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது மன உறுதி அதிகரிப்பதால் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல முறையில் இன்றைய நாள் கழியக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்குவது மிக மிக முக்கியம். அப்படி செய்யாமலிட்டால் அவர்கள் அந்த குழந்தைகள் உங்கள் மீது சற்று கோபம் கொள்ளக்கூடிய, புகார் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்து அமைந்துவிடும். இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டின் சொற்படி இன்றைய தினம் உங்களது துணை உங்களது மற்றவர்கள் மூன்றாம் நபரின் தலையீட்டில் காரணமாக உங்களுடன் வாக்குவாதத்தில் உங்களது வாழ்க்கை துணை ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதால் நீங்கள் அவர்களுடன் பொறுமையுடன் எடுத்து சொல்லி புரிய வைப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ரெட் மற்றும் மெரூன் கலர். மேலும் இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நண்பர்களே, நமது மீனம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் அல்லது உங்களது வேலை புரியும் இடங்களிலும் உங்களது சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதிகள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உழைப்புக்கேற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். உங்களது உழைப்பில் நல்ல ஒரு உற்சாகத்தை நீங்கள் செயல்பட்டு ஈடுபடுவீர்கள். நல்ல ஒரு காரிய வெற்றிகள் நோக்கி இன்றைய தினம் உங்களது உழைப்பை நீங்கள் செலுத்துவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு ஒற்றுமையான தினமாக உங்களது சக ஊழியர்கள் மற்றும் உங்களது உயர் அதிகாரிகளுடன் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை நிலவும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாம். வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் மற்றும் இன்றைய தினம் ஏற்கனவே அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இப்பொழுது தென்படுகிறது. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஏதாவது பெரிய விஐபிகள் அல்லது புகழ்மிக்கவர்களை சந்திக்கும் பொழுது பதற்றமடைய வேண்டாம். பதற்றத்தால் இன்றைய தினம் நீங்கள் சில தவறுகள் செய்ய வாய்ப்புகள் உண்டு. எனவே பதற்றமடைய வேண்டாம். இதனால் உங்களது தன்னம்பிக்கையையும் நீங்கள் இழக்காமல் இருக்க முடியும்.
இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக செயல் வேண்டிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை வீடியோவின் இடையில் நான் கூறியிருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.